இப்போ எங்கள் ஐயாவுக்கு வந்து பாமகவுக்கு மாம்பழ சின்னம் வந்து அது அங்கீகாரம் ரத்தாயிருச்சு. ஆனால் கேட்டவொடனே மாம்பழத்தை கொடுக்குறீங்க, அது அங்கீகாரம் இல்லாத கட்சி தானே. நானும் அங்கீகாரம் இல்லாத கட்சி, எனக்கு அதை கொடுத்துருக்கணும், முன்னுரிமை கொடுத்துருக்கணும் இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். பாமகவை சீண்டிய நாம் தமிழர் சீமான், நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் நிராகரிப்பு செஞ்சுட்டு அந்த சின்னத்தை வேறொரு கட்சிக்கு கொடுத்துட்டாங்க. இந்த பிரச்சனை கடந்த 2 மாதங்களாக நாம் தமிழர் கட்சி கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல நேற்று செய்தியாளர்களை சந்திச்ச சீமான் பாமகவை குறைத்து பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியில பேச போறோம். மேலோட்டமா சீமான் பேசிய அந்த செய்தியை பார்க்கப்படும் பொழுது ரொம்ப சிம்பிளா தான் தெரியும். ஆனா பாமகவை எந்த அளவுக்கு குறைத்தும் பாமகவுக்கு நிகராக நாம் தமிழர் நாங்கெல்லாம் வளர்ந்துட்டோம், பாமகவுக்கு கொடுக்கிற அந்த சின்னத்தை ஏன் எங்களுடைய சின்னத்தை நிராகரிக்கிற அப்படின்ற ஒரு கேள்வியை இன்னைக்கு சீமான் பேசி வச்சிருக்கிறாரு. அதற்கு முன்பாகவே நாம பல முறை பல காணொலியில தெள்ள தெளிவா சொல்லிட்டோம், சீமானையோ நாம் தமிழர் கட்சியோ ஒருபோதும் வன்னியர்கள் நம்பாதீர்கள். வன்னியர்கள் நாதாக்காவை நம்பினாலோ சீமானை நம்பினாலோ குட்டி சேவரா நம்மளை ஆக்கிட்டு தான் சீமானுடைய கட்சியும் சீமானும் நிற்பார்கள் அப்படின்னு பல முறை நான் பதிவு பண்ணிட்டேன். அதை தாண்டியும் தொடர்ச்சியாக பாமக சார்ந்த வன்னிய நண்பர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னா, நாதாகாவுக்கும் பாமகவுக்கும் கூட்டணி நடந்தே தீரும், எங்களுக்கு தெரியும் பாமக நாதாகாவோட கூட்டணி போக போகுது, நாம் தமிழர் மேடையில மருத்துவர் ஐயா அவர்களை தூக்கி பேசிய சீமான், அதனால சீமான் கண்டிப்பாக பாமகவுடைய கூட்டணிக்குள்ள வந்துருவாரு அப்படின்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் பல ஊடகங்கள் போல நம்ம ஆட்களும் பதிவு பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த பதிவுகளை வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பி ஏமாந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நான் எத்தனை முறை தான் சொல்றது சொல்லுங்க பார்க்கலாம். பாமகவுடைய ஐடி விங்கு எது எதுக்கெல்லாம் செயல்படணுமோ அது எதுக்கெல்லாம் செயல்படாம இப்படியாப்பட்ட காணொலிகளை எவனாவது ஏதாவது பேசினானா அந்த காணொலியை அப்படியே கட் பண்ணி ரீல்ஸா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னா செய்தியா நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேர்த்துற வேண்டியது. எவனே தெரியாது, அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா பற்றிய ஒரு விஷயத்தை பேசிட்டான் அப்படின்னா அதை எடுத்துட்டு வந்து நம்ம மக்கள் கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பாமகவுடைய கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போகும், எப்படி போய் நம்ம மக்கள் கிட்ட சேரும், இவனுங்களுடைய மூஞ்சி தானே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் கிட்ட போய் சேரும். சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் பேசுவானுங்க, நாளைக்கு ஒரு வாரம் கழிச்சே வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை குறை கூறாம அவனுங்க இருக்கவே மாட்டானுங்க. புரியுதா? நான் இதை பல முறை பதிவு பண்ணிட்டேன். குறிப்பா சீமான் 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு மேடையில பாமகவை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா பேசிட்டார் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல சீமானை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடிட்டு இருந்தது பாமக சார்ந்த சொந்தங்கள் தான். சொல்லுங்க பார்க்கலாம், நீங்க கொண்டாடி என்ன பிரயோஜனம்? நம்ம மக்கள் கிட்ட அந்த தற்கொலைகளை எடுத்துட்டு போய் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நைஸா வாழைப்பழத்துல ஊசியை வந்து பார்த்தீங்கன்னா சொருகிறது போல நேத்தி செய்தியாளர் சந்திப்புல 2021 மருத்துவர் ஐயா அவர்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சின்னமே பறிக்கப்பட்டுருச்சு. உடனே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த சின்னம் கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வியை சீமான் முன்வைக்கிறார். இதை எத்தனை வன்னியர்கள் பகிர்வீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதை பகிருங்களேன். சீமானுடைய உண்மை முகத்தை பாமக சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பகிருங்க, பகிருங்க பார்க்கலாம். ஒருத்தரும் பகிர மாட்டீங்க, ஒருத்தரும் இதை பத்தி பேச மாட்டீங்க. புரியுதுங்களா? ஆனா விமல்வர்மன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பேசிட்டே இருக்கிறார். பாஜக மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய ஓட்டு வங்கிய நைஸா வந்து பார்த்தீங்கன்னா களவாண்டுட்டு போகல. நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா களவாண்டுட்டு இருக்கிறான். நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்துல ஊசியை சொருகிறது போல சொருகி சொருகி வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர், நாம தமிழர், நாம தமிழர் அப்படின்னு சொல்லி வன்னியருடைய உணர்வுகள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் வாக்கு வங்கியை சேகரிச்சுட்டு இருக்கிறான். பாஜக எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியன்னு சொல்லி வன்னியருடைய வாக்கு வங்கியை வந்து பார்த்தீங்கன்னா புடுங்குறான் அப்படின்னு பாமக இருக்கிற ஒட்டுமொத்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கிறீங்களோ, அதே போல தமிழர் தமிழர் அப்படின்னு சொல்லி வன்னியருடைய வாக்கு வங்கியை நாம் தமிழர் பறிச்சுட்டு இருக்கான் அப்படின்ற விஷயத்தை விமல்வர்மனை தாண்டி வேற யாருமே பேசுறது கிடையாது. ஏன் இது தப்பா அப்படின்னா இதையும் தப்பா அப்படின்னு பேசணுமே. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வாய் வர மாட்டேங்குது? ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? செய்தியாளர் சந்திப்புல சொல்றார் சீமான், என்ன பாமகவுக்கு மட்டும் மாம்பழ சின்னத்தை கொடுக்க முடியுமா? எங்களுடைய சின்னத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் பறிக்கலாம் அப்படின்னு. சீமான் அவர்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறேன். 2021 பாமகவுடைய சின்னத்தை மட்டும் பறிக்கல, உதயசீரனையும் வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சாங்க, ரட்டலையும் வந்து பார்த்தீங்கன்னா பறிச்சாங்க. ரட்டலையோடைய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எப்ப தீர்ந்தது அப்படின்னு எல்லா மக்களுக்குமே தெரியும். புரியுதுங்களா? எல்லா கட்சிகளுடைய சின்னமும் ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க முடிஞ்சா இதே சின்னத்துல பயணிக்கிறீங்களா இல்ல வந்து பாத்தீங்கன்னா மாத்திக்கிறீங்களா அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லும். அப்படித்தான் 2021 பாமகவுக்கும் சொன்னாங்க, உதயசீரனுக்கும் சொன்னாங்க, ரெட்டலைக்கும் சொன்னாங்க, இன்னும் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் சொன்னாங்க. ஏன் பிஜேபிக்கும் சொன்னாங்க தேர்தல் ஆணையம். புரியுதுங்களா? அவங்க அவங்க அவங்களுடைய டீட்டெயிலை கொடுத்து நாங்க இதே சின்னத்துல நாங்க பயணப்படுறோம் அப்படின்னு எல்லாரும் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்தை உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. புரியுதா? நாம் தமிழருக்கு வக்கு கிடையாது, உங்களால உறுதிப்படுத்த முடியல. புரியுதா? எந்த விஷயமும் தெரியாம வந்துட வேண்டியது. பாமகவுக்கு மட்டும் சின்னத்தை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்க வேண்டியது. ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சீமான். தெரியல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கம்முன்னு இருங்க. புரியுதுங்களா? குறிப்பா சீமானை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுக்கிட்டு சீமானோட வந்து பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணி போதா இல்ல பாமகவுடைய கூட்டணிக்கு சீமான் வராரா அப்படின்னு காணொலிகளை அசிங்கமா பதிவு பண்ணிட்டு இருக்காதீங்க. புரியுதுங்களா? இதோடைய விளைவு எங்க தெரியுமா போய் முடியும்? பாமக சார்ந்து ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஒரு வன்னியருக்கு இருக்கு அப்படின்னா கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா அவன் திராவிட கட்சிகளோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாஜகவோடய வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடைசியா நாம் தமிழர்கிட்ட போய் நிற்பான். புரியுதா? இப்படி நடந்துட்டு இருக்கு. வட தமிழகத்துல வன்னியருடைய வாக்கு வங்கியை இப்படி மெல்ல மெல்லமா வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் புடுங்கிட்டு இருக்கு. இது எத்தனை வன்னியர்களுக்கு தெரியும்? குறிப்பா பாமக சார்ந்தவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். நாம் தமிழரோட பாமக கூட்டணி வச்சு என்ன புடுங்க போகுது? நாதாகண்ணா அவ்வளவு பெரிய கட்சியா? சீமான் அவ்வளவு பெரிய கட்சியா? சொல்லுங்க பார்க்கலாம். என்னங்க நீங்க 40 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா நாம அரசியல் இருக்கிறோம். மருத்துவர் ஐயா அவர்களுடைய அந்த அனுபவம் சீமானுக்கு சுட்டு போட்டாலே வராது. என்ன போய் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை தூக்கிட்டு வந்து பாமகவோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுக்கிட்டு காணொலிகளை பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதையும் வெக்கமே இல்லாம பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறீங்க. நீங்க பாக்குறதுனாலதான் இது போன்ற செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்ணிட்டே இருக்கிறாங்க. நேற்று சீமான் பேசின இந்த விஷயத்துக்கு எத்தனை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பாமக சார்ந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு நைசா வாழைப்பழத்துல ஊசியை சொருகிறது போல 2021 பாமகவுடைய கட்சி சின்னத்தையே பறிச்சுட்டாங்க அப்படின்னு எவ்வளவு நக்கலாக அவ்வளோ பெரிய விஷயத்தை உட்கார்ந்து செய்தியாளர் சந்திப்புல சீமான் பேச முடியும். அதோடைய பிம்பம் என்ன? பாமகவோட நான் பெரிய கட்சி, புரியுதா? பாமகவுக்கே நீ வந்து பார்த்தீங்கன்னா சின்னத்தை பறிச்சு மறுபடியும் கொடுக்கும்போது எனக்கு நீ எப்படி கொடுக்காம இருக்க முடியும் அப்படின்னு சீமான் கேட்கறதோடைய விளைவு இது. இந்த விளைவு ஏன் வருது அப்படின்னா, எதனா ஒண்ணு சீமான் மருத்துவர் ஐயா அவர்களையோ இல்ல பாமக பத்தி பேசிட்டா உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிப்பை டவுன்லோட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் பண்ணி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் ஷார்ட்ஸ் மூலமாகவோ இல்ல வீடியோக்கள் மூலமாகவோ நாம் தமிழர் பாமகவோட கூட்டணி அப்படின்ற டைட்டில போட்டு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து விட்டுற வேண்டியது, ஒட்டுமொத்த வன்னியர்கிட்ட போய் சேர வேண்டியது. புரியுதா? எவனாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு நாம் தமிழரோட வந்து பார்த்தீங்கன்னா போய் சேரதான் போறோம். புரியுதா? இதற்கு முழுக்க காரணம் பாமக சார்ந்த சொந்தங்கள் தான். நான் தலைப்படா சொல்லிட்டு இருக்கேன், ஒருபோதும் ஒருபோதும் சீமானையோ நாம் தமிழரையோ நம்பாதீங்க, நம்பாதீங்க, பாஜகவை நம்பாதீங்க. தமிழகத்தில் இருக்கிற பாஜக ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியும் ஒரு துளி கூட வன்னியர் சமூகத்துக்கு நல்லதை கூட நினைக்க மாட்டானுங்க அப்படின்னு நான் தொண்டை தண்ணி கத்திட்டு இருக்கேன். புரியுதா? ஆனா அதையெல்லாம் யாரும் காதுல வாங்குறது கிடையாது. ஐயாவை பற்றி சீமான் பேசினாரா அப்படின்னு ஏதாவது காணொலி போட்டா போய் கொத்த வச்சு உக்காந்துட்டு இருங்க. புரியுதா? குத்த வச்சுட்டு உக்காந்துட்டே இருங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா குட்ட குட்ட வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து தலையில வாங்கிக்கிட்டு அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. பாருங்களேன், நிறைய பேர் அதான் பதிவு பண்ணுவாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. என்ன போய் பேசிட்டாரு சீமான் அவர்கள்? 2021 கட்சி சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கப்பட்டது, நம்ம தான் மீட்டு எடுத்துட்டுமே, அந்த விஷயத்தை தானே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் பேசியிருக்கிறார் அப்படின்னு கம்பி கட்டுற கதையைத்தான் பாமக சார்ந்த எல்லா சொந்தங்களும் பதிவு பண்ணிட்டு தெரிய போறீங்க. உண்மை அதுதானே? நம்மளுக்கெல்லாம் வருத்தமா இருக்கு. ஒவ்வொருத்தருடைய மனநிலையும் ஒவ்வொருத்தருடைய சிந்தனையும் ஒவ்வொருத்தருடைய அரசியலும் நாம எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்ம பதிவு பண்ணாலும் யாரும் கண்டுக்கிறது கிடையாது. புரியுதுங்களா? முடிஞ்சா இந்த விஷயத்தை கண்டனம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருங்க. பாமக இவர்களோட கூட்டணியா ஐயா சொல்லிட்டாரு. புரியுதுங்களா? தெளிவா சொல்லிட்டாரு. எந்த ஊடகங்களும் நாங்கள் இவர்களோட கூட்டணி சேர்றோமா சேரக்கூடாதா அப்படின்றத நீங்க முடிவெடுக்காதீங்க, நாங்க பதிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு எல்லா ஊடகங்களுக்கும் சொல்லிட்டாரு. அந்த ஊடகங்கள் அப்படின்றது பாமக சார்ந்த வன்னியர்களாகிய நமக்கும் தான். அவங்க செய்யறதை விட 100 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பா நாதாகாவை வந்து பார்த்தீங்கன்னா பாமகவோட சேர்த்து வச்சு எத்தனை காணொலிகள், அருவருப்பா இருக்கு, அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. புரியுதுங்களா? வெளிப்படையா நான் சொல்றேன். நான் சீமான் ஒருபோதும் வன்னியகுல சாத்திரிய சமூகத்துடைய நன்மைக்காக ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? எல்லாம் நாடகம் மட்டும்தான். 2 வாரத்துக்கு முன்னாடி பாமகவை பத்தி உயர்த்தி பேசிட்டு அதே 2 வாரம் கழிச்சு பாமகவுடைய சின்னத்தை பற்றி வந்து குறைத்து பேசுற ஒரு மனநிலையோட தான் சீமானும் சீமானை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா கட்சியும் இப்போ வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. இதை நீ புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்கல அப்படின்னா எக்கேடா கட்டு போங்க, எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு கிளம்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.